ஆனா அந்த சிஎம் கேண்டிடேட்னு ஒண்ணு தேஜஸ்வி யாதவை முன்னிறுத்துறாங்கல்ல, அதுவும் பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் பண்றாங்க. காங்கிரஸ் அப்படிலாம் டிக்ளேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஃபைட் பண்ணி பாக்குறாங்க. அது முடியாது, தேஜஸ்வி யாதவை முன்னிறுத்தி தான் ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு நிலை வந்ததற்கு பிறகுதான் அவங்க அசோக் கெலாட் வந்து அந்த கூட்டம் முடிச்சுட்டு டிக்ளேர் பண்றாரு. அசோக் கெலாட் அந்த தேஜஸ்வி யாதவை முன்னிறுத்துவதால பலன்கள் இருக்கு அப்படின்னு நம்புறாங்க. அந்த கூட்டணிக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த முடிவு எடுக்க முடியாம அங்க வந்து சிக்கல் இருக்கு. நிதிஷ்குமாரோட தலைமையில தேர்தலை சந்திக்கிறாங்க. நிதிஷ்குமாருடைய ஆட்சி மீதான தீர்ப்பு, கூட்டணி ஆட்சி மீதான தீர்ப்பு தான் நிதிஷ்குமார் BJP கூட்டணி ஆட்சி மீதான தீர்ப்பு தான் தேர்தல். அப்போ அவங்க என்ன செய்ய போறாங்க? நிதிஷ்குமாரையே மீண்டும் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவாங்களான்னு கேட்டா இல்ல, தேர்தலுக்கு பிறகுதான் நாங்கள் முடிவு செய்வோம் அப்படின்னு உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாரு, அமித்ஷா சொல்லிட்டாரு. ஃபட்னாவிஸ் மாதிரி தேர்தலுக்கு பிறகு யாரையாவது கொண்டு வந்து முதலமைச்சராக நியமிக்கலாம். சிராக் பாஸ்வான் சொல்றாரு, அதே கூட்டணிக்குள்ளதான் இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, தேர்தலுக்கு பிறகு நிதிஷ்குமாரையே நாங்க தேர்ந்தெடுத்துருவோம், அதாவது என்டிஏ தேர்ந்தெடுத்து விடும், ஏன்னா வேற சாய்ஸ் ஒன்றும் இல்லை, பெரிய ஃபிகரா அவர் தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து எதுக்கு சொல்றாருன்னு தெரியல. அவருக்கு நிதிஷ்குமாருக்கும் அவருக்கும் ஏழாம் பொருத்தம், ஒரே கூட்டணிக்குள்ளதான் இருக்கிறாங்க. நிதிஷ்குமாரை வீழ்த்துவதுதான் அவருடைய நோக்கம். நிதிஷ்குமாருக்கு இந்த அரசை காப்பாற்ற வேண்டிய, இந்த அரசை ஆதரித்து பேச வேண்டிய மிக மோசமானதொரு வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன்னு இடையில பேசினாரு. ஆனா இப்போ அவரை விட்டா வேற ஆள் இல்லைன்னு சொல்றாரு. அது எல்லாம் என்ன காட்டுதுன்னு தெரியல. மற்றபடி முதலமைச்சர் யாருன்னு சொல்லணும் அப்படின்னு, PM யாருன்னு சொல்லணும்னு சொல்றவங்க இப்போ வந்து முதலமைச்சர் யாருன்னு சொல்லாம தான் தேர்தலை சந்திக்கிறார்கள் அப்படிங்கிறத இதுல பார்க்க வேண்டியதா இருக்கு. பீகாரை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்றது அது சாதி அடிப்படையிலான வாக்குகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலானவர்கள் அப்படிதான் வாக்களிப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு விதத்துல ஒரு சேலஞ்சு தான், ஒரு சவால் தான். ஆனா இப்போ நிதிஷ்குமாரை முன்னிறுத்தி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரை தான் தேர்ந்தெடுப்போம்னு ஒரு போற போக்குல ஒரு கூட்டணியில ஒரு சைட்ல இருந்து குரலை எழுப்ப சொல்றாங்களோ, அவருடைய பேக் போனாக இருக்கக்கூடிய, அவருடைய ஆதரவு அடித்தளமாக இருக்கக்கூடிய சாதிகளை எல்லாத்தையும் பெறுவதற்காக, அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இந்த மாதிரியும் பிட்டை போட்டு வைக்கிறாங்க. அமித்ஷா ஒன்று சொல்கிறார், சிராக் பாஸ்வான் ஒன்றை சொல்கிறார் அப்படின்னு ஒரு கேட்டை எல்லா பக்கமும் ஓபன் பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமாங்கிறதும் தெரியல, பார்க்கலாம்.